இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் தான். பிரபல நடிகையான லூசி மார்கோவிக் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலியாஸ் நெக்ஸ்ட் டாப் மாடல் அப்படிங்கிற மாடலிங் மூலியமா இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழைஞ்சவங்க தான் லூசி மார்கோவிக். அண்ட் அந்த ஒரு டைட்டிலை வின் பண்ணதன் மூலியமா இவங்க ஏகப்பட்ட பிராண்டிங் மாடலிங்காக இருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதன் மூலியமா கிடைச்ச புகழின் மூலியமா ஏகப்பட்ட படங்கள்லையுமே இவங்க நடிச்சிருந்தாங்க. ஆஸ்திரேலியாவில் மிகவும் பிரபலமான அர்மனி மற்றும் வெர்சேஸ் இந்த இரண்டுக்குமே இவங்க மாடலிங் பண்ணியிருக்காங்க, பிராண்ட் அம்பாசிடராக இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட வெறும் 27 வயதிலேயே இவ்வளவு சாதனைகளை புரிஞ்ச மார்கோவிக் அவர்கள் சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு மூளையில கேன்சர் இருந்திருக்கு. அண்ட் இதனால் அவங்க ரொம்பவே அவதிப்பட்டு வந்திருக்காங்க. தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்திருக்காங்க. தொடர்ச்சியான சிகிச்சை இருந்துமே அவங்களுக்கு உடல்நிலையில எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படலை. உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் வெளியாகி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. வெறும் 27 வயசு தான் ஆகுது. ரொம்பவே ஒரு சின்ன பொண்ணு இவ்வளவு சின்ன வயசுல கேன்சர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து மாடலிங் துறையில இருக்கவங்களும் சரி, சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களும் சரி, லூசி மார்கோவிக் அவர்களுக்கு தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் இந்த வீடியோல நம்ம Actress வரலட்சுமி சரத்குமார் அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். வரலட்சுமி சரத்குமார் அவர்கள் ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட்ல அவங்களோட கணவர் பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. குறிப்பா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நிக்கோலஸ் அவர்களுக்கும் எனக்கும் பயங்கரமா சண்டை வந்துட்டே இருக்கும். ஏதாவது ஒன்று எங்களுக்குள்ள வாக்குவாதம் இருக்கும். அண்ட் அப்படி ஏதாவது ஒரு வாக்குவாதம் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் சின்ன புள்ள மாதிரி எங்கள் அப்பா அம்மாட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. எது நடந்தாலுமே சரி உடனடியாக வாய்ஸ் நோட் பண்ணிடுறது. எங்கள் அப்பா அம்மா அவங்களோட பொண்ணு தான் நான், ஆனால் எனக்கு சப்போர்ட் பண்ணதே கிடையாது. முழுக்க முழுக்க நிக்கோலஸ் சைடு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. என் ஃபேமிலியும் சரி அவங்க ஃபேமிலியும் சரி நிக்கோலஸ் சைடு தான், நான் மட்டும் தான் தனிமரமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஃபன்னியாக அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஃபைட்ஸை பற்றி வரலட்சுமி சரத்குமார் அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. வரலட்சுமி சரத்குமார் அவர்களுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நிக்கோலஸ் சச்தேவ் அப்படிங்கிறவங்க கூட மேரேஜ் நடந்திருந்துச்சு. வரலட்சுமி அவர்களோட கணவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகியிருந்தது. எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தாலுமே வரலட்சுமி அவர்கள் அதை ஓப்பனாகவே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இதில் எந்த ஒரு ப்ராப்ளமும் எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. மேலும் நிக்கோலஸ் சச்தேவ் அவர்களுமே மும்பையில் மிக பிரபலமான ஒரு பிஸ்னஸ் மேன். ஆனால் அவர் அதெல்லாம் தாண்டி எல்லோருக்கிட்டையுமே ரொம்பவே கைண்டாக நடந்துக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு ரசிகர்கள் ஒருவேளை இந்த ஒரு கேரக்டருக்காக தான் அவங்களோட பொண்ணை அவங்க கொடுத்துருக்காங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன், பட் எந்த ஒரு பந்தாவும் கிடையாது. எல்லாத்துலேயும் நல்லா பேசுகிறாரு, எல்லாத்துலேயும் நல்லா பழகுறாரு. இந்த ஒரு காரணம் தான் அவருக்கு வரலட்சுமி சரத்குமார் அவர்கள் ஓகே சொல்லியிருக்காங்க போல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சமீபத்தில் கூட கேக் ஊட்டுற வீடியோ ஒன்று நம்ம அந்த மாதிரி பார்த்துருந்தோம். இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.